ராகு கேது தோஷம் அப்படின்னா கால சர்ப்ப தோஷம்னு அதுக்கு பேர். கல்யாணம் பண்ணியிருக்கிற வாழ்க்கெல்லாம் ஏழரை சனி நடந்தால் என்ன பண்ணுவீள்? நம்ம பெஞ்சல் புயல் வருதுன்னு பீதியில் இருக்கிறத விட நவகிரகத்தை பார்த்தும் ஜாதகத்தை பார்த்துமே பீதியில் இருக்கிறவ தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கும். ஆமாம், உண்மை.
சார், ராகு கேது இருக்கவங்க ராகு கேது இருக்கவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
நல்ல விஷயம்னா ஜோதிடத்தை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ராகு கேது தோஷம் அப்படின்னா கால சர்ப்ப தோஷம்னு அதுக்கு பேர். இப்போ மேஷ ராசியில் ராகு இருக்கார், அங்கே யாருமே கிடையாது அப்படின்னு வச்சுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ராகு மேஷத்தில் இருக்கார், அதுலேருந்து ஏழாவது இடம் அப்படின்னு கொண்டு வரணும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம் ராசி ஏழாவது இடம். இந்த ஏழுல கேது இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோ. ராகு மேஷத்தில் இருக்கார், கேது ஏழில் இருக்கார், துலா ராசியில் இருக்கார். இந்த மற்ற லக்னத்திலிருந்து சந்திரன்லேருந்து மாந்தியிலிருந்து எல்லாருமே இந்த 6 கட்டத்துக்குள்ளே இருந்தானா அது கால சர்ப்ப தோஷம். அதே 2ல் ராகு இருக்கார், 7ல் இருக்கார், 2 5ல் இருக்கார்னா ராகுக்கே தோஷம் கிடையாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ராகு கேது பார்வை இருக்குது, ராகு கேதுவுடைய வீரியம் இருக்குன்னா அந்த ராகு பிடிவாதத்தை கொடுப்பார். லக்னத்தில் ராகு இருந்தால் அவள் ரொம்ப பிடிவாதக்காரியாக இருப்பாள், பிடிவாதக்காரர்களாக இருப்பாங்க. 7ல் கேது இருக்கார் அப்படின்னா அவளுக்கு கல்யாண வாழ்க்கை ஒத்து போகாது. 5ல் கேது இருந்தால் கல்யாண வாழ்க்கை ஒத்து போகாது. இப்போ இதுக்காக ராகு கேது தோஷம்னு சொல்ல முடியாது. அப்போ ஒத்து போகலைன்னா ஒத்து போகிறதுக்கு என்ன பண்ணலான்னு தான் அடுத்த பிளான் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், இவா எப்படி மனசை கொண்டு போகணும், நம்ம மைண்டை டியூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால் ராகு கேது தோஷங்கிறது ராகு கேதுக்குள் அடைக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான், எல்லாமே ராகு கேது தோஷம் கிடையாது. அப்படி ராகு கேதுக்குள் அடைக்கப்பட்டிருந்தால் அதே மாதிரி வரன் பார்க்கணும், மற்றபடி அதே வரன் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சார் வணக்கம் சார்.
நல்லதுண்ணா.
இந்த ஒரு நட்சத்திரத்தை வந்து இந்தந்த நட்சத்திரங்கள் தான் பொருந்தும், இது வந்து ரொம்ப உத்தமம் மத்தியமம், இதை வந்து பார்க்காதீங்க, அந்த மாதிரிலாம் ரியலாக இருக்கா?
ஆ
நம்பர் 1. இன்னும் அடிஷ்னலாக சொல்லிடுறேன்.
கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க.
இது kalyanamalai இதுலேயே எங்களோட இதில் நான் பார்த்ததில் சொல்கிறேன். என் பொண்ணு பார்க்குறா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா மனப்பொருத்தம், அப்புறம் ப்ரொஃபைல்லாம் நல்லா இருக்கா ஏது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அது பொண்ணு கேட்குறா, நான் இதை ஃபர்தராக பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன சொல்ல வேண்டியதாக இருக்குது, எங்கள் ஜோசியர் எழுதி கொடுத்துருக்காருமா, இந்த இதில் தான் பார்க்கணும், இது வேண்டாம் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகுது. இவ்வளோ நல்ல ப்ரொஃபைல் இருக்குது, இவ்வளோ இதாக இருக்குது, நீங்கள் மனப்பொருத்தம் மட்டும் பாருங்கள், மீதி பார்க்க வேண்டாம்னு சொல்கிறப்ப நான் எப்படி ப்ரொசீட் பண்ணுறது இந்த கேசஸில்?
இது நல்ல விஷயம். முதல்ல நட்சத்திரம் அப்படின்னா என்னென்னா ஒரு மனுஷாளுடைய குணம். திருவாதிர நட்சத்திரம் அப்படின்னா ஒரு குணம். அந்த திருவாதிர நட்சத்திரத்தை பிறந்தவங்க என்றைக்குமே வந்து முதல்ல எதுவும் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கோல் இருக்கும், அந்த எய்மிலேயே தான் இருப்பாங்க. அவங்க அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. ஒன்று பணம் சம்பாதிக்கணும், இல்லை பதவியை காப்பாற்றிக்கணும், இல்லை வந்து தன்னை வந்து தக்க வச்சுக்கணும், இல்லை நான் நினச்சதை சாதிக்கணும். இது அந்த நட்சத்திரத்தோட குணம். அப்போ அந்த குணத்துக்கு ஆப்டாக ஒரு நட்சத்திரம் இருக்கும், அதை தான் செட் பண்ணணும். நல்லா தெரிஞ்சுங்கோ. இவ்வளவுதான் ரொம்ப சிறப்பு. ஆனால் அதே நேரத்தில் ஒவ்வாத நட்சத்திரங்கள்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வாத நட்சத்திரம் எதுவுமே கிடையாது. நான் ஒன்றே ஒன்று ஹம்பிள் ரெக்வஸ்ட் எல்லார்ட்டையும் சொல்கிறேன். மனப்பொருத்தம் இருந்தால் நீங்கள் தாராளமாக எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணுங்கோ. நல்ல தேதியில் திருமணத்தை செய்தால் அந்த திருமணம், இந்த தாலி கட்டுறதுன்னு சொல்லுவாள், லக்கணம் குறிப்பாங்க, ரொம்ப முக்கியமே அதான். எல்லாரும் இப்போ கல்யாணத்தில் 6 7:30, 7:30 9, 9 10:30, இந்த நேரத்தை தாண்டி எதுவுமே கிடையாது. அப்படிலாம் கிடையாது. இல்லை, கல்யாணம் பண்ணும்போது லக்கணம் குறிக்கும் பொழுது 5வது இடம், 7வது இடம், 8வது இடம் லக்கணத்துக்கு சுத்தமாக இருக்கணும் கல்யாணம் பண்ணுற நேரம். இது மட்டும் கரெக்டாக இருந்ததுன்னா பொருந்தாத நட்சத்திரத்தை கூட தைரியமாக பொருத்தலாம், கல்யாணம் பண்ண முடியும்.
இப்போ வந்து திருமணம் நடைபெற நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம். அதில் வந்து நவக்கிரக வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வைணவர்களுக்கு வந்து கோவிலுக்கு போனோம்னா நவக்கிரகம் இல்லை. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி இந்த தடைகளை நம்ம விளக்கிறதுக்கு நவகிரகங்களை வழிபடுறது?
சுக்கிரன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். சுக்கிரன்னா யாரை நம்ம சொல்லுவோம்?
பெருமாள்.
பெருமாள். அவ்வளோதான் பதில் அங்கே வந்துடுத்து. நீங்கள் பெருமாளை போய் தரிசனம் பண்ணால் நவகிரகம் அங்கேயே இருக்கா,
ஓ சூப்பர்.
அவ்வளோதான். சுக்கிரன் தான் நமக்கு அந்யோன்ய ஸ்தானத்தை கொடுக்கிறவர், சுகத்தை கொடுக்கிறவர். நீங்கள் வந்து நவகிரகம் அப்படிங்கிறது எல்லாமே சுவாமி கிட்ட இருக்கிறவா தான். இப்போது பெற்று வளர்க்குறோம் பிள்ளைகளை, வாத்தியார்கிட்ட அனுப்பி விட்றோம். அதெல்லாம் இப்போ ப்ரீகேஜிலே கூட அனுப்பிடுறா பாவம். முதல்ல 5 கிரகம் இருந்தது பள்ளிக்கூடத்துலலாம், இப்போல்லாம் 9 கிரகம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். பிடி வாத்தியார்லேருந்து அப்படி பிள்ளைங்க நினப்பான் கிரகணமாக. நான் சொல்கிறது இல்லை, அவனுக்கு கிரகமாக அங்கேயே தெரிஞ்சிடும். ஏன்னா யாருக்கு எந்த வாத்தியாரை பிடிக்கும்? வாத்தியாரே பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. எப்படா பள்ளியோட விட்டு வெளியில் வருவோம், அந்த வாத்தியார் இல்லாமல் இருக்கும்னு தான் நினப்பான். ஆனால் வந்ததுக்கு பிறகு ரொம்ப ஃபீல் பண்ணுவான், ச்சே வாத்தியார் மாதிரி ஒரு நல்ல நண்பர் எனக்கு இல்லையாடா அப்படின்வான். அதனால் குரு தொழில் பண்ணுறவர்கள் என்றைக்குமே வந்த பிறகு தான் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க. அதே மாதிரி தான் எப்படி பிள்ளைங்களை வந்து வாத்தியாரை நம்பி விடுறோமோ, சுவாமி என்ன பண்ணார்னா நவகிரகத்தை உண்டு பண்ணார். என்னால் என் பிள்ளையை தண்டிக்க முடியாது, சேட்டை பிடிச்ச பிள்ளையாக இருப்பான், நான் படைச்சது ஒன்று, அவன் நடந்துக்கிறது ஒன்று, அதனால் நவகிரகமே நீ கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுன்னார். சில கிரகம் ரொம்ப செய்யுது, அதனால் நம்ம யார் எது செஞ்சாலும் பெருமாள்கிட்ட போயிட்டோம்னா இது என் புள்ளடா விட்டுடுடான்னு சொல்லிவிடுவார். அதனால் நீங்கள் நவகிரகம் இல்லைன்னு வைணவாலை யோசிக்கவே வேண்டாம். பெருமாளை சரணாகதி அடைஞ்சோம்னா கண்டிப்பாக நவகிரக சப்போர்ட் உண்டு. இன்னும் ஒன்றும் சொல்கிறேன், இப்போ எல்லாம் திரும்பி கேட்பா, அப்போ நாங்கள் சிவனை கும்பிட்றோமே, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. நீங்கள் பிள்ளையாரை கும்பிட்டாலே போதும், நவகிரகம் உங்களுக்கு கண்ட்ரோல். அதனால் பிள்ளையாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, இந்த 2 பேருமே நவகிரகத்தை ஆட்டி வைப்பா, பயப்படவே வேண்டாம்.
இன்று காலை வந்து ஒரு பெண்ணின் தாயார் என்னிடம் பேசும்பொழுது அவர்கள் கூறியது, ரிஜிஸ்டர் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு தகவல் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவங்க ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏழரை நாட்டு சனி நடந்துகிட்ருக்கு, இப்போ பாத சனி மார்ச்சோடு முடியுது, அது வரைக்கும் நீங்கள் எந்த வரனையும் தொடாதீங்க அப்படின்ட்டுருக்காங்க. இது நம்பலாமா? இது அந்த மாதிரி ஏழரை நாட்டு சனி நடக்கும்பொழுது கல்யாணம் பண்ணக்கூடாதா?
கல்யாணம் பண்ணியிருக்கிற வாழ்க்கெல்லாம் ஏழரை சனி நடந்தால் என்ன பண்ணுவேன்? டவுட்டு. மீனராசிக்கு இப்போ ஏழரை சனி. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுத்து, 40 வயசு ஆகிடுத்து, கல்யாணம் பண்ணி 15 வருஷம் ஆகிடுத்து, 2 பிள்ளை பத்துட்டாருன்னு வச்சுப்போம். இப்போ என்ன பண்ணலாம்? ஏழரை சனி நடக்கிறதுக்கும் கல்யாணத்தையும் போட்டு தயவு செய்து குழப்பிக்காதீங்க. ஏழரை சனின்னு ஒன்று இருக்கிறதுனா நம்மளை ஏறு முகத்துக்கு கொண்டு போக போகிறார். நம்மளை வந்து உண்மையாக சொல்கிறேன், ஏழரை சனியில் ஏற்றி விட்டவர்கள் ஏறியவர்கள் தான் இருக்காங்க. இறங்கினவங்க எப்படின்னா, எதை மறைக்கணும்னு ஒருத்தவன் நினைக்கிறானோ அவன் ஏழரை சனியில் கஷ்டப்படுவான். இந்த உலகத்தில் ஏழரை சனி நடக்கும்போது ஒரு விஷயத்தை மறைக்காதீங்க, உண்மையை பேசுங்க. ஒரு வரனை தேடுறீங்களா, என் பிள்ளை இத்தனாவது பிள்ளை, எனக்கு என் பிள்ளைக்கு இதுதான் திறமை, இப்படி சொல்லுங்க, அந்த கல்யாணம் நடந்துடும். அதை விட்டுட்டு என் மறைச்சி அது கொஞ்சம் இந்த ஜாதகத்தை எழுத நிறைய பேர் இப்போ பண்ணுறா. தப்பு தப்பாக பிறந்த தேதி ஒன்று, அவள் வந்து சில பேர் என்கிட்டே கொடுப்பா, இது கொஞ்சம் மாற்றி கொடுங்களேன் அப்படின்வா. பா போதும் போ, இது ரொம்ப பாவம். ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிற வார்த்தை கிடையாது. ஏழரை சனி நடக்கும்பொழுது உண்மையை பேசி பாருங்கோ, உங்களுக்கு எந்த குறையுமே வராது. ஏழரை சனியில் தாராளமாக மேரேஜ் பண்ணலாம். உண்மையிலே நிறைய பேர் வீடு கட்டினவா அத்தனை பேர் ஏழரை சனி தான் கட்டியிருப்பா. கடன் வாங்கினவா நிறைய பேர் ஏழரை சனி தான் வாங்கியிருப்பா. நன்னா இருப்பா. உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான்.
மற்றொரு பெற்றோரின் ஆதங்கம் இன்றைக்கி காலையில் பையன் அவங்களே சொல்கிறது, இது நம்ம யாருமே வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நீங்களாம் வந்து முதல் முதலாக ஜாதகம் கொடுக்க வந்திருக்கீங்க, நீங்கள் நம்பிக்கையோடு வரணும். அவங்க எங்கிட்ட கொடுக்கும் பொழுதே சொன்னது என்ன அப்படின்னா, பையனுக்கு கல்யாணமே நடக்கலைங்க, கேட்ட நட்சத்திரம் நிறைய பேர் வேண்டான்றாங்க அப்படின்றாங்க. ஸோ இதுக்கான விளக்கம் சுவாமிஜி.
நான் இந்த விளக்கத்தை நான் அவர் கேட்கும் போதே கூட சொன்னேன். தயவுசெய்து கேட்ட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. கோயம்புத்தூர் இல்லை சேலத்தோட கலெக்டராக இருக்கார், ஆயில்ய நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரக்காரர் வந்திருக்காருன்னா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? அரசாங்கமே அவரை ஏற்றிருக்கு கலெக்டராக, ஒரு மாவட்டத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு கலெக்டராக ஏற்றிருக்கு. நீங்கள் என்ன ஒரு ஆற்றுக்கு ஒரு பொண்ணை கொடுக்குறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்களே, இல்லை ஒரு பையனை எடுக்கிறதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ யோசிக்கிறீர்கள்? இப்போ கேட்ட நட்சத்திரக்காரவங்களாம் கல்யாணமே பண்ணிக்கிட்டது இல்லையா? ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், அவளோட குணத்தை. அந்த அண்ணா ஒருத்தர் கேட்டார், இந்த நட்சத்திரம் என்னன்னு, அந்த குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கேட்ட நட்சத்திரக்காரவா திடீர்னு வாபஸ் வாங்குவா.
ஆதரவை வாபஸ் வாங்குவா, ஆனால் வெளிநடப்பு பண்ண மாட்டாள். நல்லா கவனிக்கணும். அவளுக்கு பிடிக்கலன்னா கேட்ட நட்சத்திரக்காரவா அந்த கல்யாண வாழ்க்கையில் அமைதியாக இருப்பாள். ஏன்னா அவளுக்கு வந்து யாரும் நம்மளை குறை சொல்லிடக்கூடாதுன்னு நினைக்கிறவா கேட்ட நட்சத்திரக்காரவா. இந்த மற்றவாளுக்காக நடிக்க தெரியாது, உண்மையாக இரு அப்படின்னு சொல்லக்கூடியவா. இவாளுக்கு போய் நம்ம வந்து இது மாதிரிலாம் பேசினோம்னா சங்கடம்தான் வரும்ண்ணா. உண்மையிலே சொல்கிறேன், எல்லா நட்சத்திரங்களும் அருமையான நட்சத்திரம். இன்னொன்று சொல்லப்போனால் ஒவ்வொரு மனுஷாலுமே நல்ல மனுஷா, நமக்குள்ளே அவ்வளோ நல்ல எண்ணங்கள் இருக்குண்ணா. ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிறவாளுக்காகவே நம்ம நடித்து நடித்து நம்மளையே நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோண்ணா. இதுதான் உண்மை. நாமளே இது என்ன ஆகுது, நீங்கள் 10 தடவை இப்போ 10 பேர் இதை கேட்பா, கேட்டுட்டு 10வது நாள் கேட்ட நட்சத்திரக்காரனே இவன் முடிவு பண்ணுவான், ஆமாம் நமக்கெல்லாம் நம்ம கல்யாணம் நடக்காது அப்படின்னு விடுவான். இதுமாரி 10 கேள்வி கேட்டுட்டு அவனே முடிவு பண்ணிவிடுவான். அப்படி கிடையாது. கேட்ட நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணி கோடீஸ்வரராக இருக்கிறா, இன்றைக்கும் நல்லா இருக்கிறா, திருப்தியாக இருக்கிறா. கல்யாண வாழ்க்கையில் அவளுக்கு பிடிக்கலை அப்படின்னா பொண்டாட்டிகிட்டே பேச மாட்டான். ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு கல்யாணம் ஆக குழந்தை உடனே கிடச்சிடும். இதெல்லாம் யாருக்காவது தெரியுமா? உண்மை. சும்மா புரளியை கிளப்பி விட்டுண்டு எல்லாரும் பயத்தில் பீதியில் இருக்கிறோம். நம்ம பெஞ்சல் புயல் வருதுன்னு பீதியில் இருக்கிறத விட நவகிரகத்தை பார்த்தும் ஜாதகத்தை பார்த்துமே பீதியில் இருக்கிறவா தான் இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறோம். ஆமாம், உண்மை.
ரெட்டைப்படை வயசில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வருஷத்தை தள்ளி போட்டுறாங்க. அதுக்கு ஒரு நல்ல விளக்கத்தை சொல்லிடுங்க.
நாம் இது மாதிரிலாம் யோசிக்கிறதுனால தான் அந்த பிள்ளைகள்லாம் வேறு மாதிரி யோசிக்கிறாங்க.
பாட்டு பாடுவாங்க, சுக்கிரன் இங்கே இருந்தால் வக்கரன் அங்கே இருக்கும் சொல்லி போட்டு. ஆனால் இன்றைக்கி அந்த பாட்டே போயிடுச்சு.
அவங்ககிட்ட போயிட்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்து ஹனுமானாய் வாழ்ந்து அப்படின்னா ஹனுமானா யார் அப்படின்னு கேட்பான்.
சுத்த ஜாதகத்துக்கு தோஷமுள்ள ஜாதகம் பொருத்தலாமா?
ஜோதிடத்தில் தோஷ ஜாதகம்ங்கிறது எதுவுமே கிடையாது.